அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இரு மாணவர்கள் வந்து பேருந்து விபத்தில் இறந்துட்டாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. அதுவும் கல்லூரி மாணவர்கள், அதுவும் எங்கள் ஊரில் ஒரு மாணவர் இறந்துருக்காப்புல. என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படின்றது இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எண்ணற்ற கனவுகளோடு இருந்திருப்பாங்க அவங்களுடைய பெற்றோர்கள்லாம். இவங்களும் எவ்வளவோ கனவுகளில் வாழ்க்கையை ஏதோ ஒரு பயணத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்லூரி பேருந்தில் அந்த இருக்கையில் அமராமல் அந்த பின்பக்கம் இருக்கிற கதவுல சாஞ்சிட்டு வரதெல்லாம் நானுமே பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இருக்கும்பொழுது நானுமே அப்படி தான் இருந்தேன். ஒரு பக்குவம் அடையும் பொழுது தான் வாழ்க்கையுடைய நிலைப்பாடுகள் புரிய வரும். எல்லா மாணவர்களும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் ஒரு யோகா ஆசிரியராக என் மாணவர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, பொறுமையை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நிதானத்தை நம்ம சரி செய்யணும்னு பாருங்கள். அரசாங்கத்துக்கிட்டையும் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரியான கனரக வாகன வாகனங்களை வந்துட்டு இந்த மாதிரியான பள்ளி கல்லூரிகள் மாணவர்கள் போகும் நேரத்தில் நீங்கள் விடுறதுமே வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு குழந்தைகள் அடிபட்டு இறந்ததுமே நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருக்காங்க. அது மாதிரி கனரக வாகனங்களுக்கு வேறு ஒரு வழியை நம்ம ஏற்படுத்தி தர்றதை கூட நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கலாம். ஏன்னா மாணவர்கள் வந்து எதிர்காலத்துடைய தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்காலத்துடைய விதைகள். அவங்க தான் வந்துட்டு அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம பாதுகாக்கிறது வந்து நம்மளுடைய பெரிய மிகப்பெரிய கடமை இது. அதனால் தயவு செய்து மாணவர்கள் நீங்களும் வந்து இதை முன்னெடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கால கல்லூரியில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறது, கல்லூரியை வந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணோம்னா எந்த ஒரு பயனும் கிடையாது. இரு உயிர் போயிடுச்சு, இதை மீட்டெடுக்கவும் முடியாது. ஆனால் ஒரு விஷயம் செய்யலாம். என்ன அப்படின்னாக்கா, பேருந்துகள்லாம் வந்து சரி செய்து நல்ல பேருந்துகளாக விடுறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது வந்து அரசாங்கமும் முன்னெடுக்கணும். கல்லூரி பேருந்துகள், அதை பள்ளி பேருந்துகள்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான சூழல் இருக்குது அப்படின்றதுமே தெளிவான விஷயத்தில் அதை பண்ணணும். ஏன்னா மேம்போக்காக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான இடர்பாடுகள் நடக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த கதவுல சாயிறது இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துக்குங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது ரிலீவ் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. இன்றைய காலகட்டங்கள் வந்து ரொம்ப கொடுமையான காலகட்டங்கள். என்ன அப்படின்னாக்கா, எல்லாமே எந்த பொருளையும் நம்ம நம்பியுமே வாங்க முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வெளிப்பூசை மட்டும்தான் நல்லா இருக்கும், உள்ளே எதுவுமே நல்லா இருக்காத ஒரு சூழல். ஸோ அது மனிதர்கள்கிட்டையும் இருக்குது. அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தயவு செய்து உங்களை தற்காத்து வாழறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. ஏன்னா உங்களை நம்பி உங்களுடைய குடும்பங்கள் எண்ணற்ற கனவுகளோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லா மாணவர்கள்ட்டையும் அதை மட்டும்தான் கேட்டுக்கிறேன், பொறுமையை கடைப்படுங்க. பொறுமையை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.